வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் வலுவான காற்று இருக்கிறது. இப்பொழுதைக்கு ஏற்கனவே அறிவித்தது தான், மாத இறுதி வரை காற்று இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதையும் தாண்ட போகிறது காற்று, அடுத்த நிகழ்வும் உருவாக போகிறது. இதனால் குறிப்பாக அரபிக்கடலோட குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடக கரையோரம் மிக வலுவான காற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்குது. இதில் ஓமனுக்கும் இந்தியாவிற்கும் இடைப்பட்ட மத்திய அரபிக்கடல் பகுதி எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்குது. குமரிக்கடலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் அதிகாலை நேரத்திலும், மாலை நேரத்தில் அது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருக்கிறது. இதில் குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜல சிந்தி பகுதி, இந்தியா இலங்கை இடைப்பட்ட மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜல சிந்தி பகுதியில் கடும் காற்று இருக்கிறது. விட்டு விட்டு வீசும் காற்று ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, தலைமன்னார், புத்தளம், புத்தளத்திலேருந்து ரா யாழ்ப்பாணம் வரைக்கும் இடைப்பட்ட இலங்கை கடற்பகுதியும், தூத்துக்குடியிலிருந்து கோடியக்கரை இடைப்பட்ட தமிழ்நாடு கரை பகுதியும் இடைப்பட்ட வங்க கடற்பகுதியில் வலுவான காற்று இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதியில் இருக்குது காற்று. அதாவது இது எதற்கு நான் சொல்கிறேன்னா, குமரி முனையில் இறங்குனீங்கன்னா ராமேஸ்வரத்தை கொண்டு விட்டுரும், ராமேஸ்வரத்தில் இறங்குனீங்கன்னா கோடியக்கரை முனை கொண்டு வந்து விட்டுரும். ஆழ்கடலுக்கு போனீங்கன்னா நேரடியாக மியான்மர் மற்றும் வங்கதேசம், ஒடிசா கரை கொண்டு போயிடும். லட்சத்தீவுலேருந்து இறங்குனீங்கன்னா பொம்பை கொண்டு போயிடும். மாலத்தீவு பக்கம் இருந்தீங்கன்னா அது இலங்கை கொண்டு வந்துடும். இப்படி தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக இருக்கிறது. எடை குறைந்த படகுகளுக்கு மட்டுமல்ல, எடை மிகுந்த விசை படகுகளுக்குமே இந்த அச்சுறுத்தல் இருக்கிறது. தொடர்ந்து எல்லா நாளுமே இருக்குங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வலுவாக இருக்கிறது. கண்டிப்பாக இருபத்தி ஒன்பது வரைக்கும், முப்பதாம் தேதி கூட இருக்குது. இருபத்தி ஒன்பது வரை வலுவாக இருக்குது. முப்பதாம் தேதி மாலையில் மட்டும்தான் வலுவாக இருக்கும். முப்பது மாலையில் வலுவாக. அடுத்த நிகழ்வு பாருங்கள், ஒன்றாம் தேதி உருவாக போகுது. அதுவும் அதே வழித்தடத்தில் டெல்லி, ராஜஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் வழி நடத்தை நோக்கி பயணிக்க போகிறது. புதன்கிழமை ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ஒன்றும், வட இந்திய நிலப்பகுதியில் ஒன்றும், ஒடிசா கரையோரம் ஒன்றுமா மூன்று நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கும். இதனால் முதல் வாரத்தில் ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதியெல்லாம் மீண்டும் வலுப்பெறப் போகிறது காற்று, மீண்டும் வலுப்பெறப் போகிறது. ஆனால் தமிழ்நாட்டின் குமரி முனையை விட மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் கூடுதலான காற்று இருக்குது. வடகடலோரம் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, அரபிக்கடலில் பார்த்திங்கன்னா தெற்கு கேரளாவோட மத்திய கேரளா காற்று வலுவாக இருக்குது. மத்திய கேரளாவோட வடக்கு கேரளா இன்னும் காற்று வலுவாகும். ம வடக்கு கேரளாவோட தெற்கு கர்நாடகா கூடுதலாக இருக்கும். அதாவது கடலோர கர்நாடகா, தெற்கு கர்நாடகா கர்நாடகா தெற்கு கடலோர கர்நாடகா, அதாவது மங்களூரு, உடுப்பி, இங்கே கொஞ்சம் காற்று கூடுதல். அதை விட கூடுதலாக கார்வார், அதை விட கூடுதலாக கோவா, அதை விட கூடுதலாக ரத்தனகிரி உள்ள பகுதிகள், அதை விட கூடுதலாக மகாராஷ்டிரா, குஜராத் இடைப்பட்ட குஜராத் கடலோரம்லாம் வலுவான காற்று இருக்கும். அதே போல் லட்சத்தீவு பகுதியில் போகவே முடியாது, மாலத்தீவிற்கும் போக முடியாது. மாலத்தீவில் கூட பெரிதாக காற்று இல்லைன்னா கூட மாலத்தீவுக்கு போனீங்கன்னா அது ஓமன் கொண்டு விட்டுரும். ஓமன் போய் தான் அப்படியே திருப்பி வருகிறது காற்று குஜராத் மகாராஷ்டிராவிற்கு. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ஆகவே காற்று அரபிக்கடல், வங்கக்கடல், அது ஆஸ்திரேலியாவில் புறப்பட்டு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வந்து, ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, அதே போல் மடகாஸ்கர் பகுதியில் இருந்தும் புறப்படுற காற்று தான் தென்மேற்கு பருவ காற்றாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வந்து அரபிக்கடலுக்கு வந்து குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அரபிக்கடலோரம் நுழைகிறது. இந்த நுழையிற காற்று நிகழ்வு வங்கக்கடல் நிகழ்வு எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்து குவிதல் இடம் மாறி அமையும், நுழையும் இடம் மாறி அமையும், கற்றையாக நுழையும் இடம் மாறி அமையும், கற்றையாக இருக்கும், சில சமயம் பிரிந்து இருக்கும். இப்படியெல்லாம் காற்றோட அமைப்பு இருக்கும். ஆகவே கண்டிப்பாக காற்று தொடர்ந்து அச்சுறுத்தலை கொடுக்க கொடுத்து கொண்டிருக்கும். கண்டிப்பாக ஒரு காலவரையற்ற ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குது. இதனால் தொடர்ந்து வானிலை அச்சு அதாவது மீன்பிடித்தலுக்கு கடும் அச்சுறுத்தல் இருக்கும். கடலுக்குள் இறங்குவது பெரும் சவால். அதுவும் எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகுகள்லாம் கண்டிப்பாக இறங்க முடியாதுங்க, முடியவே முடியாது. இறங்குனீங்கன்னா விழிப்புடன் இருக்கணும். அந்த விழிப்புடன் நீங்கள் சவால் தான், சவால் தான். அது காற்றுக்கிட்ட நாம் போராட முடியாது. ஆழ்கடலுக்கு போனீங்கன்னா கொண்டு போய் மியான்மரில் விட்டுரும், இல்லாட்டி வங்கதேசத்தில் விட்டுரும்னு சொல்லியிருக்கேன். ராமேஸ்வரத்தில் இறங்குனீங்கன்னா கோடியக்கரை முனை தொட்டுட்டே போயிடும் ஒடிசாவுக்கு. ஆகவே தயவு செய்து மன்னார் வளைகுடா பாக்ஜலசிந்தி பகுதிக்குள்ளே இறங்க வேண்டாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம், பெய்து கொண்டு தான் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் சாரல் மழை, தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். இலங்கையின் தென் தெற்கு மற்றும் தென்மேற்கு மேற்கு பகுதியில் நல்ல தென்மேற்கு பருவமழை சாரல் மழை கொடுக்கிறது. இது மாலையில் தமிழ்நாட்டில் எப்படி வங்கக்கடலோரம் வந்து ஒரு மழைப்பொழிவு, மாலை இரவு இடிமழைப்பொழிவை கொடுக்குதோ அதே போல் இலங்கையிலும் கிழக்கு கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஐந்தை விட இருபத்தி ஆறு, இருபத்தாறை விட இருபத்தி ஏழு கூடுதல் மழைப்பொழிவுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருபத்தி ஏழாம் தேதி நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. நாளை வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு இருக்குது மாலை இரவில். இருபத்தி எட்டும் நல்ல மழை இருக்குது. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நல்ல மழை இருக்குது. இருபத்தி ஒன்பது தீவிரம் குறைந்திருக்கும், ஆனால் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். இருபத்தொன்பது முப்பது காற்றோட வழித்தடம் மாறி இருக்கும் என்பதனால இருபத்தொன்பது முப்பது ஒன்றாம் தேதி ஒரு சாரல் மழை கொழும்பு, காலி போன்ற பகுதிகளுக்கு மட்டும் இருக்கும். பரவலான மழைப்பொழிவு இருக்காது. இருபத்தொன்பது, முப்பது, ஜூலை ஒன்று, ஜூலை ரெண்டும் அப்படி தான் இருக்கும். ஜூலை மூன்றிலிருந்து மெல்ல படிப்படியாக பிக்கப் ஆகும் தென்மேற்கு பருவமழை. ஜூலை நாலு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஜூலை நாலிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை நல்ல மழை இலங்கைக்கு இருக்குது. எல்லாமே சாரல் மழையாக தான் இருக்கும். கொட்டி தீர்த்து ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழை ஏதும் இல்லை. தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் நுழைவது போல் இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் நுழையுது. மேற்கு தொடர்ச்சி மலை போல் இலங்கையோட மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மழை தடுக்குது. அது தடுத்தது போக அதில் இருக்கக்கூடிய உயரம் குறைந்த பகுதி வழியாகவும் வடக்கு பகுதி வழியாகவும் கிழக்கு நோக்கி பயணிக்கும் போது கிழக்கு கடலோரம் கிழக்கு காற்றுடைய சந்திப்பை ஏற்படுத்தி வெப்பச்சலன இடிமழை பொழிவை பொழிய போகிறது. ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்குது. இருபத்தொன்பது, முப்பது மற்றும் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு குறைவு. மீண்டும் மூன்றாம் தேதியிலிருந்து பிக்கப் ஆக போகுது தென்மேற்கு பருவமழை. சாரல் மழையாக, ஆங்காங்கே நனைக்கும் மழையாக, லேசான மிதமான மழையாக இலங்கைக்கு இருந்து கொண்டே இருக்கும். இப்படி செப்டம்பர் மாதம், அதாவது அதாவது ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் நல்ல மழை இருக்கும். செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து ஸ்ட்ராங்கான சிஸ்டம் ஆந்திர பிரதேச அருகே உருவாகும் பொழுது காற்று குவிதல் இலங்கையில் கூடுதலாக இருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மூன்றாவது வாரம் வரைக்கும் வலுத்த பலத்த மழை கண்டிப்பாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை போல பெய்யும் என்று சொல்லியிருக்கிறோம். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் இறுதி வரை, அக்டோபர் பதினெட்டு வரை அது வந்து தென்மேற்கு பருவமழை, அக்டோபர் பதினெட்டுக்கு மேல் வடகிழக்கு பருவமழை. இவை நினைவு கொள்ள வேண்டும். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் கூடுதல் பாதிக்கும் மழை நிறைய இருக்கிறது. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இலங்கையில் தீவிரமாகத்தான் இருக்கும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழை அதீத மழைப்பொழிவு ஆண்டாக இருக்கும். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.